விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் இருபத்தி ஆறாம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு பூக்கரகம் மற்றும் கூழ்குடம் வீதி உலாவில் திரளான பெண்கள் கூழ்குடம் சுமந்து வந்து ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கூழ் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மாலை திண்டிவனம் வெங்கடேசன் மற்றும் தண்டபாணி சசிகுமார் குழுவினரின் முப்பது தவில் முப்பது நாதஸ்வரன் மாபெரும் சிறப்பு கச்சேரி நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ ஐயனாரப்பனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு கும்பம் கொட்டி படையல் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளாலும் அலங்கரித்து வான வேடிக்கையுடன் பம்பை வித்வான் கலைஞர் ஜெகதீசன் குழுவினருடன் அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது.